ஹல்லேலூயா, பிரைஸ் காட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மீண்டுமாக உங்களை யாவரையும் பார்ப்பதில் நான் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மை போஷித்து, நம்மை ஆசீர்வதித்து, ஆசீர்வாதங்களினாலே நம்மை வாழ்த்தி நம்மை நிரப்பிட உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நான் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதான வார்த்தை மீகா எழுதின தீர்க்கதரிசி நூல் ஏழாவது அதிகாரம் வசனம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கப்படும் போது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு வார்த்தை சொல்றான், சத்துருவாகிய பிசாசானவன் நம்மை இருளில இருக்க பண்ணுகிறான். அதாவது பிசாசானுடைய வேலையை நாம் இருளிலே உட்கார செய்வதுதான். வெளிச்சமாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை இருளை கொண்டு வருகிறதா நம்முடைய வேலையாக இருக்கிறது. பாருங்க, வேதத்துல யோபு பக்தனுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிற வேளையில பாருங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களினால அவருடைய வாழ்வு, அவருடைய நிலை என்பது சரியான நிலையிலே காணப்பட்டது. அவன் ஆசீர்வாதங்களினால நிறைந்தவனாய் காணப்பட்டான். அப்படிப்பட்ட நிலைமையில, அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாருங்க, ஆண்டவருடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு என்ன பண்றான் தெரியுமா? அவனை சோதிக்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குறான். பிசாசானவன் அவனை பண்ண வந்துட்டு அழிவுக்கு கொண்டு போகிற அந்த இருளை அவனுடைய வாழ்க்கையில கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய ஒளியை இருளாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவனுடைய நோக்கம். ஆகையினால தான் பிதாவினுடைய, அதாவது ஆண்டவருடைய உத்தரவை பெற்றுக்கொண்டு பல கோணங்களில பல சூழ்நிலைகளில அவன் என்ன பண்றான் வந்துட்டு இருளை கொண்டு வருவதற்கு அவன் முயற்சி செய்கிறான். ஆனால் வேதம் அப்படியா சொல்கிறது? யோ ரோமர் புஸ்தகத்துல பதினாறு இருபதுல வாசிக்கப்படும் போது அவன் என்ன பண்றான் வந்துட்டு யோபு தன்னுடைய முழு விசுவாசத்தையும் முழு நம்பிக்கையும் கர்த்தர் மேலேயே அவன் கொண்டிருந்தான். ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருந்தான். அவனுக்கு வந்திருந்த உபத்திரவங்கள், பிரச்சனைகள், பாடுகள் மத்தியிலும் ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை அவன் விடாதவனாய் காணப்பட்டான். ஆனபடினால தான் பாருங்க, சத்ரு வெட்கப்பட்டு போகும்படி என்ன பண்றாரு தேவன் சாத்தானை யோபினுடைய கால்களின் கீழே மிதித்து போட்டார் அப்படின்னு சொல்லி நாம் இதில் வாசிக்கிறோம்.
அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு பக்தனுக்கு இருந்ததான அந்த வைராக்கியம், அந்த விசுவாசம், நம்பிக்கை உள்ள பயணம் இன்னைக்கு உனக்கும் எனக்கும் இருக்கப்படும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், பாடுகள் வந்தாலும் இல்லையா, பிசாசானவன் இருளை எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய தனிப்பட்ட ஜீவிதத்துல கொண்டு வர விரும்பினாலும் இல்லையா, அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த வைராக்கியம் நமக்குள்ள இருக்கப்படும் போது இல்லையா, ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார். அந்த இருள் என்பது நம்மகிட்ட, நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பங்களை அண்டாதபடிக்கு அவரே நமக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வெளிச்சத்தின் ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் செய்கிற ஊழியங்கள், வியாபாரங்கள், பணிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நமக்கு வெளிச்சமாய் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்து எந்த நாளில் ஆண்டவர் நமக்கு மகிமையாய் காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்வார். ஆனபடினால ஆண்டவர் நமக்கு இருளை அண்டாதபடிக்கு வெளிச்சம் மாற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அந்த வெளிச்சத்தின் பாதையில் நடப்போம். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.